கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் பதிமூன்றாவது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த இடத்துல நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் கவனிப்போம். சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்று சொல்கிறது, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். இந்த இடத்துல நாங்கள் கவனிக்கக்கூடிய காரியம், நமக்கு எல்லாவற்றிலும் உதவி செய்யக்கூடிய ஒருவர் இருப்பாராய் இருந்தால் எங்களுக்கு பெரிய பலனாய் இருக்கும். இந்த இடத்துல பார்க்கிறோம், ஆண்டவரே எங்களுடைய மேய்ப்பராக இருக்கிறார் என்றால் மேய்ப்பன் எல்லாவற்றில இருந்தும் எங்களை பாதுகாக்கிறவர், மேய்ப்பன் எங்களை போஷிக்கிறவர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அன்றாடம் நமது வாழ்க்கையிலே இந்த இரண்டும் அத்தியாவசியமாய் இருக்கிறது. அன்றாடம் எங்களுக்கு விரோதமான பலவிதமான சூழ்நிலைகள் எங்களை மேற்கொள்ள முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றன. எங்களை வேதனைப்படுத்துகிற சம்பவங்கள், வியாதிகள், பலவீனங்கள், விபத்துக்கள், தீமைகள் என்று எங்களை சுற்றிலும் ஏராளமான காரியங்கள் உண்டு. ஆனாலும் தினமும் நாங்கள் எவ்வாறு தப்புவிக்கப்படுகின்றோம்? நம்முடைய கர்த்தர் நமக்கு மேய்ப்பராய் இருக்கிறபடியினாலே தான் நாங்கள் எல்லா தீமைகளில் இருந்தும் பாதுகாத்து பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்து போகாதீர்கள். ஆகவே இன்றைய நாளிலே ஆண்டவர் எங்களை பாதுகாப்பது மாத்திரம் அல்ல, எங்களை போஷிக்கிறவராயும் இருக்கிறார். எப்படி ஒரு நல்ல ஆயன் தன்னுடைய ஆடுகளை போஷிக்கிறான், பராமரிக்கிறானோ, அதே போல நம்முடைய கர்த்தர் என்னையும் உங்களையும் போஷிக்கிறார். ஆகவே நம்மை போஷித்து பாதுகாக்கிற தேவனுக்கு நன்றியாக நாங்கள் வாழுவோம். எப்பொழுதுமே அவருடைய நாமத்தை உயர்த்தி அவருக்கு சாட்சியாய் வாழுவோம். இப்பொழுது நாங்கள் ஜெபம் பண்ணுவோம்.
அப்பா, இந்த வேளையில் ஆண்டவரே நீங்கள் மேய்ப்பராக இருக்கிறீங்களப்பா. அப்பா, எல்லா பிள்ளைகளையும் ஆண்டவரே பாதுகாத்த ஆண்டவரே, அப்பா போஷித்த ஆண்டவரே, வழி நடத்தும் படிக்காக ஆண்டவரே நீங்கள் மேய்ப்பராக இருந்து செய்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமீன்.
ஆமென். இந்த இடத்துல நாங்கள் கவனிக்கலாம், நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். ஞாயிற்றுக்கிழமைகளிலே பிற்பகல் ரெண்டு மணிக்கு ஆராதனைகள் இடம்பெறுகின்றன. உங்களையும் அன்போடு கலந்து கொள்ளுமாறு அழைக்கின்றோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.